நீங்களும் அழகாக இந்த மாதிரி சன்னமாக பைப்பிங் வைக்கணுமா, அது எப்படின்னு தெரியலையா? அதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். லைனிங்கும் நீங்கள் இந்த மாதிரி சில்க் காட்டன் எடுத்து அதில் கிராஸ் பீஸ் இந்த மாதிரி நீளமாக கைக்குக்கும் நெக்குக்கும் வர அளவுக்கு சில்க் காட்டன்லேயும் லைனிங்லேயும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பைப்பிங் த்ரெட் இருக்கு இல்லையா, அதையும் உங்கள் கழுத்தளவுக்கும் கையளவுக்கும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ நீங்கள் சில்க் காட்டன் கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சில்க் காட்டனில் பைப்பிங் த்ரெட்டு, சன்னமான பைப்பிங் த்ரெட்டு, சில்க் காட்டனை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி அதுக்குள்ளே வந்து நீங்கள் த்ரெட்டை வச்சு மடித்து இந்த மாதிரி அடிங்க. அடிக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒத்த குதிரையை யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா வருங்க. பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒத்த குதிரை மாற்றி தையுங்க. முடிஞ்சளவு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக பைப்பிங் கொடுக்குறக்கு சில்க் காட்டன் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் சில்க் காட்டன் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வாங்குகிற சில்க் காட்டனை கால் மீட்டரெல்லாம் எடுக்காமல் முடிஞ்சளவு 1 மீட்டராக எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது என்னென்னா, இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு வச்சிடுறோம், மிச்சம் இருக்கும் இல்லைங்களா, அதையும் அடுத்த ப்ளவுஸுக்கு வைக்க முடியும். அதனால் முடிஞ்சளவு சில்க் காட்டன் நீங்கள் 1 மீட்டரே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டி நல்லா நீட்டாக வந்து பொறுமையாக தையல் போட்டுருங்க. தையல் போட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிளாத்தை ரொம்ப ஒண்டை வெட்ட வேண்டாங்க, கொஞ்சம் தையல் அடிக்கிறதுக்கு விட்டுட்டு நீங்கள் பார்த்து பொறுமையாக வந்து கட் பண்ணி ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த கிராஸ் பீஸ் வந்து வெட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, லைனிங்கில் கழுத்தடிக்கிறதுக்காக, அதில் வச்சுட்டு லைட்டாக ஜாயின் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா உங்களோட ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அதில் மேல் பக்கம், ப்ளவுஸோட மேல் பக்கம், அதுக்கு மேலே பைப்பிங் ரெடி பண்ண பைப்பிங், அதுக்கு மேலே கழுத்துக்கு லைனிங்கில் ரெடி பண்ணி வச்சுருந்த கிராஸ் பீஸ், இந்த மூணையும் ஒன்றா வச்சு நீங்கள் முடிஞ்சளவு பொறுமையாகவே அடிங்க. இதில் நீங்கள் அடிக்கும்போது ஒரு கிளாத் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஹோல் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் பிரித்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இதை நீங்கள் பொறுமையாகவே அடிங்க. எனக்கு பைப்பிங்கெல்லாம் வைக்க தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுங்க, தாராளமாக உங்களாலையும் பைப்பிங் வச்சு அடிக்க முடியுங்க. இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக பார்த்து ஆடிங்க. இப்போ தெரியுதாங்க ஏன் பைப்பிங்க்கு 100 200 அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு. ஒரு வேலையை, ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம சும்மா அடித்து வைக்கிறக்கும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறக்கும் டைமிங் அதிகமாகுது அப்படிங்கிறதுனால தான் பைப்பிங்காக இருந்தாலும் அதுக்கு ரேட் அதிகமாக வாங்குகிறோம். ஒரு பைப்பிங்க்கு எதுக்குங்க 100 ரூபா அப்படிங்கிறீங்க? இந்த பைப்பிங் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது இல்லைங்களா?
இதுக்கான சில்க் காட்டன் நம்ம வாங்கியிருக்கிறோம், த்ரெட்டு வாங்கியிருக்கோம். அதே டெய்லர் செய்கிறாங்க, அந்த வேலையை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்கணும். ஏன்னா அதுக்கான டைமிங் இருக்கு இல்லையா? அதனால தான் நம்ம ஒரு சின்னதாக பைப்பிங் தான் வச்சுருக்கீங்களே, இதுக்கெல்லாம் எதுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், இத்தனை வேலை நாங்கள் செஞ்சுருக்குறோம் இல்லையா, அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்குறோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மாதிரி அடித்து முடித்ததுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக க்ராஸாக கட் பண்ணுவீங்க. எப்போவுமே கழுத்து அடிச்சுட்டு இந்த மாதிரி தானுங்க லைட்டாக கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி க்ராஸாக லைட்டாக வந்து கட் பண்ணுங்கள். அதுலேயும் இந்த கழுத்தோட வளைவு இருக்கும் பார்த்தீங்களா, அது திரும்புகிற இடத்துல எல்லாம் நல்லா பார்த்து மெதுவாகவே கட் பண்ணுங்கள். சிசரோட அந்த முனையில் பார்த்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்போது எதுவும் ஹோல் பண்ணிடாதீங்க, அப்புறம் வேலையே கெட்டு போயிடும். அதனால் பார்த்து இந்த மாதிரி பொறுமையாக கட் பண்ணுங்கள். இனிமேல் கஸ்டமர்ஸ் வந்துட்டு பைப்பிங் வைக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பிகினர்ஸ்க்கெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த மாதிரி இவ்வளோ வேலை இருக்கிறதுனால தான் நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்குகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். எப்பவுமே நம்மளோட டைமிங் ஒரு வேலையில் அதிகமாகுது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ரேட் வந்து அதிகமாக வாங்கி பழகுங்க. ஃபஸ்ட்டே வாங்காமல் விட்டிங்கன்னா கஸ்டமர் அதுக்கே பழகிக்குவாங்க. அதுக்கப்புறமா மடித்து வச்சுட்டு எப்பவுமே கழுத்துக்கு எப்படி ஒரு தையல் அடிப்பீங்க இல்லையா, அந்த லைட்டாக ஃபோல்ட் பண்ணிட்டு தையல் அடிப்பீங்க இல்லையா, கழுத்து எப்பவுமே இதுக்கு நம்ம வந்து எப்பவுமே தையல் அடிக்கிற மெத்தடு தாங்க, கழுத்து அடிக்கிற மெத்தடு தான். என்ன எக்ஸ்ட்ரா நம்ம பைப்பிங்கை ரெடி பண்ணி கழுத்தில் வச்சு அடிக்கிறோம், அவ்வளோதான். எப்பவுமே எப்படி கழுத்து அடிப்பீங்களோ அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் போடுங்க. இதே பார்த்தீங்கன்னா பைப்பிங்கை வச்சுட்டு லைனிங் அடிச்சுட்டு அப்படியே திருப்புற ஒரு மெத்தடும் இருக்குதுங்க. அதை விட இது உங்களுக்கு ரொம்ப ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா கேன்வாஸில் பைப்பிங் ரெடி பண்ணி வச்சு அதுலேயே ஃபுல்லாக பைப்பிங் ஃபினிஷிங் கொடுத்து வைக்கிற மெத்தடும் இருக்குதுங்க. அது வந்து இன்னுமே பொட்டிக்லாம் அந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டு இன்னுமே அதிகமாக வாங்குவாங்க. ஆனால் இந்த மெத்தடு யூஸ் பண்ணி பாருங்கள், பார்க்குறக்கு ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க, தைக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பேட்டர்ன் கற்றுக்கிறதுக்காக வந்து நம்ம வந்து கிளாஸ் தான் போய் கற்றுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி வீடியோஸை நம்ம ஒரு 1க்கு 2 3 தடவை பார்க்குறோம் அப்படிங்கும்போது தாராளமாக இந்த மாதிரி பைப்பிங் வைக்கிறதாகட்டும், ஒரு சின்ன சின்ன பேட்டர்ன் போடுறதாகட்டும் நம்மளே ட்ரை பண்ணி நம்மளே போட முடியுங்க. ஃபுல்லாக நெக் ஃபுல்லாக அடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தது அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விடணும். இது உங்களுக்கு எப்படி கழுத்து அடிக்கிறோன்னு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை எப்படி கட் பண்ணணும். கட் பண்ணுறது கூட இந்த மாதிரி கையில் வந்து வச்சுட்டு தான் கட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதனால் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி பார்த்து கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, அப்புறம் எப்படி நெக்குக்கு நீங்கள் டபுள் தையல் போடுவீங்க, அந்த மெத்தடு தான். நீங்கள் மடித்து வச்சுட்டு கழுத்தை ஒட்டி ஒரு ஃபஸ்ட்டு தையல் போடுவீங்க இல்லையா, அந்த தையல் போட்டுட்டு ஹெம்மிங் கேட்குறாங்க அப்படின்னா ஹெம் பண்ணி கொடுத்துருங்க. இல்லை ஹெம்மிங் எல்லாம் வேண்டாம் எனக்கு தையலே போதும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் டபுள் தையல் போட்டு கொடுத்துடலாங்க. ஒரு தையல் போட்டுட்டு ஹெம்மிங் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை தையலே போடாமல் ஹெம்மிங் கேட்குறவங்களா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. ஹெம்மிங் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட ரேட் அதிகமாகவே வாங்குங்க. ஒரு 20 ருபீஸ் 30 ருபீஸ் அதிகமாக வாங்குங்க. ஏன்னா ஹெம்மிங் பண்ணுறதுக்கும் டைம் எடுக்கும். அதனால் ஹெம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குமே ரேட் வந்து நீங்கள் கொஞ்சமாக அதிகமாக சொல்லி பழகுங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு பைப்பிங் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.